இருப்பேன். அதுக்கு நேரம் இல்ல, தயவுசெய்து குறை இருந்தால் பொறுத்துக் கொள்ளவும். புதுச்சேரி தூய CSI யோவான் திருச்சபை போதக பிதா, பயிற்சி ஆயர், திருச்சபை செயலர், பொருளர், சபை பொறுப்பாளர்கள், சபை மக்கள் மற்றும் ஆன்றோர் சான்றோர், அருமை பெரியோர், அன்பு குழந்தையை ஆசீர்வதித்து வாழ்த்த வந்திருக்கும் அருமை பெரியோர்கள், உற்றோர் உறவோர் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். பைபிள் மொழி. குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். திருக்குறள் மொழி. எந்த மனிதனுடைய வீட்டிலும் குழந்தை ஒரு வரம், வீட்டின் அலங்காரம், மானிட வாழ்க்கையின் மனித சங்கிலி. அறிஞர்கள் மொழி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், எந்த அடிநெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பென்னும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழைத்துளி கூட்டுகிறாய். பாடல் மொழி. அன்பு மகன் ஆல்வின், அன்பு மகள் ஏஞ்சலின், பெற்றெடுத்த பெருஞ்செல்வம் ஆடம் ரைசின், இன்று உனக்கு பிறந்த நாள். உரியோர் மனம் மகிழ, உறவோர் பெருமையடைய, பேரன் என கொஞ்சி மகிழ, தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா என பதவி உயர்வு தந்த தவ கொழுந்தே, தூத்துக்குடி புகழ் என வந்த அன்பு மலரே, இன்று உனக்கு பிறந்த நாள். மாசரு பொன்னே, வலம்புரி முத்தே, காசரு விரையே, கரும்பே, தேனே, கண்ணே மணியே, கற்கண்டு சிரிப்பே, காவியமே, எழில் ஓவியமே, அழகு நிலவே, ஆசை கிளியே, இன்பத் தமிழே, ஈகை சுடரே, மானே மயிலே, மல்லிகை பூவே என தாலாட்டு பாட வைத்த தங்க கோமானே சீமானே, இன்று உனக்கு பிறந்த நாள். கையில் ஒரு பிள்ளை, இடுப்பில் ஒரு பிள்ளை, தோளில் ஒரு பிள்ளை என சொல்லிக்கொள்ள ஏந்தும் பிள்ளையா எங்களுக்கு வாய்த்த கடவுள் தந்த பரிசே, இன்று உனக்கு பிறந்த நாள். ஆம், ஐயா சொன்னது போல் ஒலிவ மர கன்றுக்கு இன்று பிறந்த நாள். அன்பு மகன் ஆடம், ஆண்டவர் அருளும் நன்மைகளை பரிபூர்ணமாய் பெற்று ஞானத்திலும் அறிவிலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் வளர நன்மக்கள் பலரோடு நானும் வாழ்த்துகிறேன். அன்பு செல்லமே, வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்வில் பல பிறந்த நாட்கள் கண்டு வேதம் போற்றும் பாத்திரமாய் இயேசுவின் அன்பில் பெற்றோரை போல் வாழ்ந்து வாழ்த்த வந்திருக்கும் பெரியோரை போல் சாட்சியாய் வாழ வாழ்த்தி மகிழ்கிறேன். இயேசுவின் அன்பில் பெற்றோரை போல் வாழ்த்த வந்திருக்கும் பெரியோர் போல் சாட்சியாய் வாழ வாழ்த்தி மகிழ்கிறேன். அன்பு செல்லத்திற்கு இனிய அகவை துளிர்தின நல்வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.